ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் பன்னெண்டில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது போன கிளாஸில் நம்ம வந்து என்ன பார்த்தோம்னா, ஒரு வாகனத்தோட, அதாவது ஒரு கிரகத்தோட மொத்த வாகனங்கள் எவ்வளோன்னு பார்த்தோம். இந்த கிளாஸில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு நான் போன கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன், நான் மறுபடியும் சொல்கிறேன். அதாவது ஒரு கிரகத்துக்கு எந்த வாகனம் மெயின் வாகனம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு கிரகத்துக்கு ஒரு வாகனம் மட்டும் தான் மெயின் வாகனமாக இருக்கும், மற்றது எல்லாமே சப்ஸ்டியூட் வாகனம் தான். அது மாதிரி தான் வந்து கிரகங்கள் வந்து வாகனங்களை பயன்படுத்துது. அதை பற்றி தான் நம்ம இந்த கிளாஸில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாகனங்கள்னால் என்ன, அதை பற்றி எல்லாமே டீட்டெயில்டாக போன கிளாஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அப்படி இப்போ இந்த கிளாஸ் வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா, இந்த கிளாஸில் வந்து இது வந்து நல்லா புரியலன்னா நீங்கள் போன கிளாஸ் வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. அதாவது பார்ட் லெவன் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். சரி, அதாவது இப்போ ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனாக ஒவ்வொரு வா ஒவ்வொரு கிரகத்துக்கும் எது மெயின் வாகனம் அப்படின்னு பார்க்கலாம்.
சூரியனோட முக்கியமான வாகனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு குதிரைகள், அதுதான் சூரியனோட முக்கியமான வாகனம். அடுத்து ரெண்டாவது கிரகமான சந்திரனுக்கு எது முக்கியமான வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான், அந்த மானை கலைமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மூணாவது கிரகமான செவ்வாய்க்கு எது வந்து முக்கியமான வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் ஆடு. அடுத்து நாலாவது கிரகமான புதனுக்கு எது வந்து முக்கியமான வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் குரங்கு. அடுத்து அஞ்சாவது கிரகமான குருவுக்கு எது முக்கியமான வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் யானை. அடுத்து ஆறாவது கிரகமான சுக்கிரனுக்கு எது வந்து மெயின் வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் பூனை. அடுத்து ஏழாவது கிரகமான சனிக்கு எது முக்கியமான வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம். அடுத்து எட்டாவது கிரகமான ராகுக்கு எது முக்கியமான வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பாம்பு. அடுத்து ஒன்பதாவது கிரகமான கேதுக்கு எது முக்கியமான வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரப்பாம்பு. போன கிளாஸில் நம்ம பார்த்தது நவகிரகங்களின் மொத்த வாகனங்கள் அப்படின்ற தலைப்பில் பார்த்தோம். இந்த கிளாஸில் நம்ம பார்த்தது நவகிரகங்களும் அதன் முக்கியமான வாகனங்களும் அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் பார்த்தோம். அந்த முக்கியமான வாகனங்கள் தான் இந்த மெயின் வாகனங்கள், அதாவது இந்த ஒன்பது வாகனங்கள். இதில் வந்து நான் வந்து ரிசர்ச் பண்ணபடி, அதாவது பல ஜோதிட சம்பிரதாயம் சாஸ்திரங்கள் இது எல்லாமே நான் ரிசர்ச் பண்ணபடி இந்த ஒன்பது வாகனங்கள் தான் மெயின் வாகனங்களாக இருந்துச்சு. ஆனால் இதே சில ரிசர்ச் சில பேர் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி மாறும். அதாவது இப்போ எப்படின்னா சூரியனுக்கு வந்து ஏழு குதிரைகள், அது வந்து அப்படியே தான் இருக்கும்.
வேறு எப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கு வந்து காகம்னு நான் சொல்லியிருப்பேன். அது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் சிலர் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா அது சனிக்கு வந்து குருவி தான் வாகனம் அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பகவானுக்கு குருவியும் ஒரு வாகனம் தான், அதை நான் என்றைக்குமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் முக்கியமான வாகனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காகம். அந்த மாதிரி நான் முக்கியமான வாகனங்களை மட்டும்தான் தெளிவாக ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்கேன். அதனால் இது நீங்கள் படிச்சுக்கோங்க. இந்த தலைப்பில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் பதிமூணில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.